வணக்கம். Rama Govindதெய்வீக பதிவு சேனலில் இன்றைக்கி நாம் ரெண்டு பதிவு பற்றி பார்க்க போகிறோம். ஒன்று, ஆஞ்சநேயர் படத்தை வீட்டில் வைத்து வழிபடலாமா அப்படின்றதையும், மற்றொன்று பூஜைக்கு உடைக்கும் தேங்காய் அழுகி இருந்தால் அது அவசகுணமா அப்படின்ற ரெண்டு பதிவு பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வீட்டில் ஆஞ்சநேயர், காளி, ஐயப்பன் மற்றும் துர்க்கை போன்ற பிரம்மச்சரிய தெய்வங்களின் படங்களை வீட்டின் பூஜை அறையில் வைத்து வழிபடலாமா என்பது பற்றிய கேள்வி பலருக்கும் உள்ளது. இதை பற்றி இப்போ பார்க்கலாம். பூஜை அறையை அமைத்து அதில் சுவாமி படங்களை வைத்து வணங்குவது இன்று எல்லோருடைய வீட்டிலும் நடைபெறக்கூடிய ஒன்று. சுவாமி படங்களை வீட்டில் வைத்து வழிபடுவதில் சில விதிமுறைகளும் உள்ளது. பூஜை அறையையும் கோவில் போலவே எண்ணி புனிதம் காக்க வேண்டும். தூய்மை, நேர்மை ஆகியவை காக்க முயல வேண்டும். அதில் எத்தகைய தெய்வங்களை வைத்து வழிபடலாம்? தெய்வங்களில் சாத்விக தெய்வங்கள், உக்கிர தெய்வங்கள் என இரண்டு வகைகள் உண்டு. அதில் உக்கிர தெய்வங்களான காளி, பிரத்யங்கரா தேவி, துர்க்கை, ஆஞ்சநேயர், ஐயப்பன் ஆகியோர் படங்களை வீட்டில் வைத்து வழிபடுவதை தவிர்ப்பதும் நல்லது. அதற்கு காரணம் என்னவென்றால் அவைகளுக்கு உரிய பூஜை மற்றும் அனுஷ்டான முறையில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். எனவே இத்தகைய தெய்வங்களை கோவில்களில் மட்டும் வணங்கி அகத்தில் இருத்தினால் போதும். சாத்விக தெய்வங்களான முருகன், விநாயகர், லக்ஷ்மி, சரஸ்வதி போன்ற படங்களை வைத்து வழிபடலாம். அவரவர்களின் குலதெய்வ படத்தை கண்டிப்பாக வைத்து வழிபட வேண்டும். பூஜை அறையில் சுவாமி படங்களுடன் பித்ருக்களின், அதாவது அமரரான தாய் தந்தையர், தாத்தா பாட்டி படங்களை வைத்து வணங்கக்கூடாது. அடுத்ததா பூஜைக்கு உடைக்கும் தேங்காய் அழுகி இருந்தால் அது அவசகுணமா அப்படின்றத பார்க்க போகிறோம். படங்களில் தேங்காய் அழுகிவிட்டது போலவும் உடனே ஏதோ ஒரு துர்ச்சம்பவம் நடந்துவிட்டது போலவும் எல்லாம் காண்பிப்பார்கள். ஆனால் யதார்த்த வாழ்க்கையில் சுவாமி சன்னதியில் தேங்காய் அழுகி இருந்தாலோ அல்லது கோணலாக உடைந்தாலோ அல்லது அதிக பலத்தை பயன்படுத்தி உடைத்த காரணத்தால் சுக்கு நூறாக உடைந்தாலோ அபசகுணம் கிடையாது. அப்படி எந்த சாஸ்திரத்திலும் சொல்லப்படவும் இல்லை. உண்மையில் தேங்காய் சுவாமிக்கு உடைக்கும் சமயம் அழுகியிருந்தால் உங்களது ஏதோ ஒரு பெரிய துன்பம் சிறிய துன்பமாக கழிந்துவிட்டது என்று அர்த்தமாகிறது. அதாவது தலைக்கு வந்த பெரிய தீமை தலைப்பாகையுடன் போய்விட்டதாக இதனை எடுத்துக்கொள்ளலாம். இன்னும் சொல்லப்போனால் உங்களது திருஷ்டி தீர்ந்து விட்டதாக அர்த்தம். உங்களுக்கு வர இருந்த துன்பம் இறைவனின் கண்களில் பட்டுவிட்டது, அது நிவர்த்தியாகும் என்பதும் அர்த்தம். உங்களது பீடை இறை சன்னதியில் கழிந்துவிட்டது அல்லது உடைக்கப்பட்டு விட்டது என்றும் அர்த்தம். மொத்தத்தில் இது ஒரு நல்ல அறிகுறிதான். அதே போல உடைக்கும் சமயத்தில் தேங்காய் கொப்பரையாக இருந்தாலும் நாம் வருத்தப்பட வேண்டியது இல்லை. அதுவும் கூட நன்மையை தான் செய்யும். உடைக்கும் தேங்காயில் பூ இருந்தால் செல்வ வளம் பெருகும் என்பதும் ஐதீகம். நன்றி.